நோய்க்கும் பாவத்துக்கும் இடையே தொடர்புண்டு என்பதையும், எல்லா நோய்களும் பாவத்தின் விளைவல்ல என்பதும் இந்த யோபு என்னும் நூலின் மூலம் நாம் புரிந்து கொள்ளும் ஒரு பாடமாகும். விசுவாசத்தின் அடையாளமாக குறிப்பிடப்படும் நபர் தான் இந்த யோபு. வேதாகமத்தில் அமைந்துள்ள நூல்களில் மிகவும் பழமையான நூல் இதுதான். கவிதை நடையில் எழுதப்பட்டுள்ள நூல் நிஜமா, கற்பனையா அல்லது ரெண்டும் கலந்த கலவையா என்னும் கேள்வி எல்லோர் மனதிலும் எழுவது இயல்பு. இது கற்பனை கதையல்ல. காரணம், இந்த இறைமனிதர் யோபு வேதாகமத்தில் பல்வேறு இடங்களில் குறிப்பிடப்படுகிறார். எசேக்கியேல் இறைவாக்கினர் தனது நூலில் 3 நீதிமான்களை பற்றி குறிப்பிடும்போது நோவா, தானியேல் மற்றும் யோபு என குறிப்பிடுகிறார். புதிய ஏற்பாட்டில் யோபுவின் பெயர் குறிப்பிடப்பட்டுள்ளது. இது கற்பனை என்று சொல்பவர்கள் மனதில் நினைக்கும் காரணம் யோபுவின் வாழ்க்கையில் நடக்கின்ற அழிவுகள். தொடர்ச்சியாக அவரது கால்நடைகள், சொத்துக்கள், பிள்ளைகள் எல்லாரும் அழிகின்றனர். இந்த நூல் கவித்துவ அழகு மட்டுமல்ல, பல்வேறு தத்துவ சிந்தனைகளையும் விதைக்கிறது. நாம் ஏன் இந்த பூமியில் பிறந்திருக்கிறோம்? ஏன் நமக்கு துன்பம் வருகிறது? வாழ்க்கை என்றால் என்ன? நமது வாழ்க்கையில் சாத்தானின் பங்கு, கடவுளின் பங்கு என்ன? நல்லவர்கள் ஏன் துன்பத்தை சந்திக்கின்றனர் போன்ற பல கேள்விகள் எழும்பி விடை காண முயல்கிறது இந்த நூல். கடவுள் இருக்கிறார். அவர் அன்பும் வலிமையும் உடையவர். அனைத்தையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர். தனது படைப்புகளோடே தொடர்பு கொண்டு இருப்பவர் போன்ற பல சிந்தனைகளையும் நமக்கு இந்த நூல் தருகிறது. யோபு நேர்மையுள்ளவர் என கடவுள் சொல்ல, அவருக்கு வசதிகள் இருப்பதால் தான் அவர் இப்படி இருக்கிறார் என்று சாத்தான் வாதிடுகிறார். கடவுள் யோபுவின் செல்வங்களையும் குழந்தைகளையும் அழிக்க சாத்தானுக்கு அனுமதி கொடுக்கிறார். பின்னர் யோபுவின் உடல்களில் நோய்களையும் கொடுக்கிறார். கடவுளுக்கும் சாத்தானுக்கும் இடையேயான இந்த பேச்சுவார்த்தை யோபுவுக்கு தெரியாது. அவர் விசுவாசத்தில் நிலைத்திருந்தாரா? அவருடைய மனைவியும் நண்பர்களும் அவரை அவமானப்படுத்தினார்கள், குற்றவாளி என்றார்கள், பாவி என்கிறார்கள். எல்லாவற்றையும் தாண்டியும் யோபு நீதிமானாகவே இருக்கின்றான். பிரமிப்பூட்டும் யோபுவின் விசுவாசம் நாம் அனைவருக்கும் மாபெரும் சவாலாயிருக்கின்றது. விண்ணில் நிகழ்கின்ற விஷயங்களுக்கும் மண்ணில் பாதிப்பிருக்கும் என்பதும், மண்ணில் நாம் வாழும் வாழ்க்கை இறைவனுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் என்பதும் இந்த நூல் சொல்லும் ரெண்டு பார்வையாகும்.
யோபு நூல் சொல்லும் உண்மை என்னவென்றால், கடவுளின் அனுமதி இல்லாமல் அவருடைய மக்களை சாத்தான் தொட முடியாது என்பதுதான். யோபுவின் நோய்க்கு காரணம் அவனது பாவம் என அவனை குற்றம் சுமத்துகின்றார்கள். யோபுவோ தான் குற்றமற்றவன் என்கிறார். நோய்க்கும் பாவத்துக்கும் இடையே தொடர்புண்டு என்பதையும், எல்லா நோய்களும் பாவத்தின் விளைவல்ல என்பதும் இந்த யோபு நூலின் மூலம் நாம் புரிந்து கொள்கிறோம்.